இன்னியோட வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு ஹேங்கிங் பாட்டில் இருக்க செடிகளை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது ஒரு கேட் க்ளவ் பிளான்ட் தான். மற்றும் என்கிட்ட நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக இருக்குது பிளான்ட், ரொம்ப அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது cat glove yellow colour shade தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேங்கிங் பாட் இல்லாட்டி ஒரு தூணு ஏதாவது ஸ்டேக்கிங் கொடுத்தா மட்டும்தான் இது வளரும். இதுக்கு ஒரு சன்லைட் கண்டிப்பாக கம்பல்சரி தேவைப்படும். என்ன எப்போ பார்த்தாலும் சன்லைட் சன்லைட்னு எல்லா வீடியோலையும் சொல்கிறியே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, பூக்கள் வைக்கிற செடிகளுக்கு கண்டிப்பாக சன்லைட் தேவைப்படுங்க. சன்லைட் இருந்தால் மட்டும்தான் அந்த பூக்கள் வந்து பூக்கும், இல்லாட்டி பூக்காது. இது எல்லாமே கொத்து கொத்தாக உங்களுக்கு இந்த ஷேடில் சூப்பராக பூக்கக்கூடியது. ஒரு 3 to 4 நாட்கள் வரைக்கும் இந்த பூக்கள் இந்த செடியில் அப்படியே இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு லுக் கொடுக்கும். நான் உங்களுக்கு கொஞ்சம் தூரத்துலேருந்து காமிக்கிறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதோட லுக், ஓவரால் லுக்கு நம்மக்கிட்ட ஹேங்கிங் பாட்டில் இருக்குது. நீங்கள் ஹேங்கிங் பாட்டில் தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக தரையிலையும் வைக்கலாம். இதோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இது ஒட்டுண்ணி மாதிரி. இது அதாவது வால் இருந்தால் கூட அந்த வாலில் அப்படியே அட்டாச் ஆகி அப்படியே வளர்ந்துரும். ஸோ அவ்வளோ அழகாக உங்களுக்கு வளரக்கூடியது. கேட்டு ஆல்மோஸ்ட் எல்லாம் ஃபென்சிங் போட்டிருக்கிறது அந்த மாதிரி இடத்துல இது வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக படர்ந்து உங்களுக்கு கொத்து கொத்தாக பூ வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. சன்லைட் பற்றி சொல்லியாச்சு, பாட் சைஸ் பற்றி சொல்லியிருக்கேன். பாட் சைஸ் ஹேங்கிங் பாட்டில் நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தால் அப்பப்போ ப்ரூன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப கீழே தொங்க விட்டுறாதீங்க. அப்படின்னா என்ன பண்ணுன்னா மேலே இருக்கிறது இந்த மாதிரி இருக்க இடம்லாம் மொட்டையாயிடும். அப்போ கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ப்ரூன் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி புஷ்ஷியாக இருக்கும். இந்த பாட்டில் இருக்கிறது பாருங்கள், இது ப்ரூன் பண்ணாமல் அப்படியே மேலே ஏற்றி இருக்கிறது இந்த செடி. ஸோ மேலெல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு கலர்ஃபுல்லாக பிளான்ட்லாம் க்ரீனிஷாக இருக்குது. பட் கீழே வந்து அப்படியே மொட்டையாக நிற்கிது. பட் இது வந்து ப்ரூன் பண்ணுது. இப்போ பாருங்கள், இது எந்த பக்கம் பார்த்தாலும் ஃபுல்லாக லீவ்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸாக இருக்குது. ஸோ அதனால் ஹேங்கிங் பாட் செலக்ட் பண்ணும்போது இதை ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹேங்கிங் பாட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 6 to 7 inch pot select பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நான் வந்து க்ரோ பேக்கில் வைக்க போகிறேன், கீழே வைக்க போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் ஒரு 12 into 12, 12 size grow bag, 12 inch grow bag, 12 inch 12 inch pot select பண்ணிக்கோங்க. மண் கலவை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டோட்டலாகவே ஃபுல்லாகவே வர்மி கம்போஸ்ட் சாரி கோகோ பித்தில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா red soil, vermi compost, cocopeat, அது கூட வந்து வேறு ஏதாவது கம்போஸ்ட் ஆட் பண்ணி நீங்கள் இதை பாட்டிங் மிக்ஸாக ரெடி பண்ணி இதை வைக்கலாம். ஓகேங்களா? இதுதான் சிம்பிளான பாட்டிங் மிக்ஸ். எல்லாத்துக்குமே காமனாக இந்த பாட்டிங் மிக்ஸ் தான் இருக்கும். பட் கொஞ்சம் ரேஷியோ டிஃபர் ஆகும். இதில் இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த இலைகளோட புது துளிர் வருது இல்லைங்களா, அதில் வந்து இப்படி கையை கிழிக்கலை, அது ஐ மீன் அது லைட்டாக ஒரு முள் மாதிரி இருக்குது, நம்ம கைகளை அப்படியே பிடிச்சிக்குது. ஸோ அதுதான் செவுத்துலலாம் அப்படியே அது ஸ்டிக் ஆகி அப்படியே வளர்கிறதுக்கு ஒரு மெயின் ரீசன். ஓகேங்களா? எப்படி இது செவுத்துல ஒட்டி அப்படியே வளரும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். ஸோ அதனால் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது மாதிரி எல்லா துளிர்கள்லையுமே இது இருக்கும். இதுதான் அந்த முள் மாதிரி இருக்கிறது. அதை அப்படியே கிழிச்சு அப்படியே ஒட்டி அப்படியே இது வந்து வளரும். ஓகேங்களா? ஸோ இது நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக க்ரீனிஷாக வளரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். உங்களுக்கு புது துளிர்கள் அவ்வளோ சீக்கிரமாக கண் கூடாவே பார்க்கலாம். நீங்கள் ஒரு 5 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் புது புது துளிர்கள் எல்லாமே இது வளர்ந்துருக்கிறது. ஏன் சில பிளான்ட் வந்து அது துளிர் வரதே தெரியாது, பார்க்கவே முடியாது, ரொம்ப லேட் ஆகிற மாதிரி இருக்கும் க்ரோத்து. பட் இது வந்ததுக்கும் இது வந்து ஒரு 20 to 30 days, அதாவது கிட்டத்தட்ட 1 மந்த்து தான் ஆகுது. அதுக்குள்ளே செம சூப்பராக புஷ்ஷியாக எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பின்னிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. நான் எடுத்துகிட்டு வரும்போது குட்டி செடியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினவங்களுக்கு தெரியும் அந்த செடி எவ்வளோ குட்டியாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 1-2 பிளான்ட்டில் தான் ஃப்ளவர்ஸோட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் அண்ட் கைடன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹேங்கிங் பாட்டில் இப்படி தான் இருக்கும். ஹூக்கோட நீங்கள் அப்படியே மாட்டி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இன்னொரு கயிறு அதில் அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஹூக்கை வந்து அந்த கயிறில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹைட்டில் நீங்கள் கூட இதை தொங்க விட்டுக்கலாம். அப்புறம் வாட்டரிங் மட்டும் பார்த்து எப்போவுமே கரெக்டாக ஊற்றிக்கோங்க. வாட்டர் அவைலபிலிட்டிஸை பொறுத்து ஊற்றுங்க. ரொம்ப ஓவர் வாட்டரிங் பண்ணிட்டீங்கன்னா செடி அழுக ஆரம்பிச்சிரும். அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. வாட்டர் வந்து கீழே வருதா, ஹேங்கிங் பாட்டில் மேக்ஸிமம் வைக்கும் போது கீழே தண்ணி விழாத வரைக்கும் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அப்போது நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஒரு 1 glass 1.5 glass 1 glass 1.5 glass அப்படி தண்ணி ஊற்றுனா போதும். செடி நனைஞ்சா போதும், ஈரமானா போதும், வேர்கள் எல்லாமே ஈரமானா போதும். மற்றது எல்லாமே அதுவே பார்த்து நல்லா வளர்ந்துக்கும். Okay, bye.